ஹாய் குட்டீஸ், அக்கா நேற்று சொன்ன கதையோட தொடக்கம் தான் இதையும் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தம்பி என்ன பண்ணுறான், சர்க்கஸ் பார்க்கணுன்னு ஒத்த காலில் நினச்சி அடம்பிடிக்கிறான். ஆனாலும் அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ அந்த ஒரு மணி நேரத்தை வேறு ஒன்றுக்காக செலவு பண்ணுப்பா, நான் உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன், உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு பிரயோஜனமானது. நீ எதுக்கு பிறந்தோம் எதுக்கு வளர்ந்தோன்றது நீ அந்த ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரத்தை தவிர்த்து, இந்த ஒரு மணி நேரம் தவிர்த்து நீ போயிட்டு அந்த ஒரு நாள் அந்த அங்கிள் சொல்கிறத கேட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உனக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும், அப்பா சொல்கிறத கேளு அப்படின்றார். ஆனால் இந்த தம்பி என்ன பண்ணுறான், நான் சர்க்கஸ் பார்த்தே ஆகணும், நம்முடைய எல்லா சந்தோஷத்துக்கும் நம்ம அப்பா தடையாக இருக்காரு, இனி அப்பா கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், வேண்டா வெறுப்பா மறுநாள் காலையில் எந்திரிச்சு அந்த பிள்ளைங்களோட சேர்ந்து என்ன பண்ணுறான், பாதி பிள்ளைங்க எல்லாம் சர்க்கஸ்க்கு ஓடுது. இவன் தன்னுடைய குடும்பத்தாரோட ஒரு ஸ்கூலுக்கு போகிறான். அந்த ஸ்கூலில் உள்ளே போன உடனே ஒரு அறையில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, எல்லா சின்ன பிள்ளையும் உட்காந்துருக்கு, பேரண்ட்ஸோடு உட்காந்துருக்கு. அப்போ ஒரு அங்கிள் வீல் சேரில் வராரு. வந்த உடனே எல்லாரும் அவரை பார்த்த உடனே எந்திரிச்சு நிற்கிறாங்க. இவனுக்கு மனசே இல்லை, ஃபுல் மனசும் சர்க்கஸை பார்க்கறதுலே இருக்குது. அப்போ அந்த அங்கிள் சொல்கிறார், என் கையில் என்ன இருக்குது தெரியுமா, உலகத்தை ரட்சிக்கக்கூடிய ஆண்டவருடைய வசனங்கள் பைபிள் அப்படின்றாரு. இவனால் அந்த அங்கிளை பார்க்கவே முடியல. அவனுடைய எண்ணம் முழுவதும் இந்நேரம் சர்க்கஸ் தொடங்கிட்டு இருக்கோம், எல்லாம் ஜாலியாக பார்ப்பாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நம்ம தான் பார்க்க முடியாமல் போயிடுது அப்படின்னு வருத்த வருத்தத்தோடு இருக்கான் பிள்ளைங்களா. அப்போது ஒவ்வொரு பிக்சராக எடுத்து காட்டிகிட்டே வராரு. ஜீசஸ் பிறக்கிறத எடுத்து காட்டுறாரு. பார்த்தோன்னே அவன் இது எப்போவுமே எங்களுக்கு தெரிஞ்சது தானே, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அங்கிள் வந்து ஆண்டவருடைய பிறப்பை எல்லாத்தையுமே நேச்சுரலாக செய்து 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 பிக்சரோட அதோட பேச்சுகளோட அதோடைய ரியாக்ஷன்லாம் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காரு. அவனால் அதை மனசில் அதை கேர் பண்ணவே முடியல. அவனால் அதை லிசன் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறான், வேற பக்கமாக திரும்பி இருக்கிறான். அவங்க அப்பா சொல்கிறார், தம்பி கேளுப்பா, அவர் அங்கிள் என்ன சொல்கிறாரு. அப்போ தான் பிள்ளைங்களா அவர் முக்கியமான ஒரு பிக்சரை எடுத்து காட்டுறாரு. ஜீசஸோட கரங்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டு தலையில் முள்முடி போட்டு அப்படியே ரத்தம் வடிகிறது, உடம்பு ஃபுல்லாக கீறப்பட்டு கால்களில் ஆணி அடிக்கிறது, அதெல்லாம் ஒரு லேப்டாப்பில் போட்டு பெரிய பிக்சரில் காட்டினோடனே பிள்ளை அப்படியே திரும்பி பார்க்குறான். இப்படியா, எனக்காகவா, எனக்காகவா இவ்வளோ பாவம், என்னுடைய பாவங்கள் மீறுதலுக்காகவா இவர் இவ்வளோ ரத்தத்தை சிந்துறாரு. அதுக்கப்புறம் அந்த குண்டுங்கள்லாம் வச்சு அவரை ஒரு கட்டையில் கட்டிட்டு அதை அடிப்பாங்க இல்லையா, அப்போ சதைகள் அப்படியே பிச்சுக்கிட்டு வரும் பிள்ளைங்களா. அப்போல்லாம் இவன் பார்த்த உடனே அவனுக்கு கண்ணில் இருந்து தார தாரையா தண்ணீர். அவங்க அப்பா சொல்கிறாரு, அவரு அவருக்காகவோ அவர் பண்ண பாவத்துக்காகவோ இல்லை அவருடைய சொந்தத்துக்காகவோ இப்படிலாம் ரத்தம் சிந்தலப்பா, நாம் செய்த பாவங்களுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, இப்போ ரத்தம் சிந்திட்டு இருக்காரு அப்படின்றாரு. பாரு பிள்ளைங்களா, அந்த நிமிஷமே அந்த தம்பி முழுசாக மனசு மாறி ஆண்டவரை ஏற்றுக்குன்னு இனிமேல் இப்படிப்பட்ட சின்ன சின்ன சந்தோஷமான காரியங்களுக்கு இடம் கொடுக்காம ஆண்டவருடைய முழுமையான அந்த உயிர் தியாகத்துக்கு அவன் மதிப்பளிச்சு என்ன பண்ணான், அந்த சர்க்கஸையே மறந்துட்டான் பிள்ளைங்களா. ஆண்டவருடைய பிறப்பையும் அவன் மனசில் முழுசாக ஏற்றுக்கிட்டான், அவருடைய இறப்பையும் ஏற்றுக்கிட்டு ஆண்டவருடைய வேத வசனங்களை சுமக்க தயாராகிட்டான். சிறு மனசில் அவன் போட்ட விதை இப்போ பெரிய ஆலமரமாக வருதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது யார் தெரியுமா? அவர் ஒரு மிஷினரி. அவர் வந்து அந்த மிஷினரி வந்து இப்போ கூட காலங்காலமாக பேசப்படுறாரு. அவர் வந்து தான் சாது சுந்தர் சிங் சொல்கிறாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் நிஜம் ஆண்டவருடைய மரணம் உண்மைதானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.